Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனல் அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு மிகப்பெரிய சாதனை, உலக சாதனை, டெஸ்ட் cricket வரலாற்றுலேயே ஒரு மிகப்பெரிய உலக சாதனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேயர் விட்டு கொடுத்துருக்காரு. எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா விட்டு கொடுத்துருக்காரு. இது வேறு யாரும் இல்லை, வியான் முல்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிருக்காரு. அதை பற்றி இந்த வேலை டீட்டெயிலாக பார்க்கலாம். மேக்ஸிமம் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் எனக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கங்க. South Africa versus Zimbabwe test தொடர் வந்து பார்த்திங்கன்னா நடந்துட்டு இருக்கு. சவுத் ஆஃப்ரிக்கா கேப்டனை பொறுத்த வரைக்கும் பவுமா வந்து இந்த டெஸ்ட் தொடரில் ப்ளே பண்ணல. அதனால் வியான் முல்டர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் கேப்டனாக இருந்திருக்காரு சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு. இதில் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது வியான் முல்டரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரன் ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காருங்க. டெஸ்ட் cricket டோட சாதனையே ஹையஸ்ட் ரன்ஸே ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரன்ஸ் தான். வியான் முல்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாதனை முறியடிப்பார்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி அறுபத்தி ஏழு டீம் டிக்ளேர் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு தேர்ட்டி ரன்ஸ் தான். கண்டிப்பாக ஒரு ஆஃப் டே விளையாண்டுருந்தா கண்டிப்பாக அந்த ரன்னை கண்டிப்பாக எட்டி பிடிச்சிருக்கலாம். பட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ சிக்ஸ்டி செவன் ரன்ஸ் அடிச்சுட்டு ஒரு தேர்ட்டி த்ரீ ரன்ஸ் அடிக்க முடியாமல் அவர் வந்து போகலை. டீம் டிக்ளேர் கொடுத்துருக்காங்க. அதுவும் அவரும் ஓகே சொல்லியிருக்காரு டிக்ளேர் கொடுத்ததுனால. மேட்சுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வியான் முல்டர் என்ன சொல்கிறாருன்னா, பிரைன் லாராவை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பிளேயர், அவர் ஒரு சகாப்தம், அவரோட ரெக்கார்டை எனக்கு பீட் பண்ணுறதுல விருப்பம் இல்லை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் வந்து மாற்ற முடியாது. அந்த பிரையன் லாரா வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரன்ஸ் அடித்தது வந்து யாருனாலையும் மாற்ற முடியாது. அது ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டாக அவருக்கே இருக்கட்டும். இன்னொரு டைம் வாய்ப்பு கிடைச்சாலும் இந்த முடிவை தான் நான் எடுப்பேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து பார்த்திங்கன்னா அவர் வேண்டான்னு ஒதுக்கி தள்ளி இருக்காரு. எல்லாமே பிரைன் லாராக்காக விட்டு கொடுத்துருக்காரு நம்ம சொல்லலாம். அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான cricket அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனல் இணைந்திருங்க. அது வரைக்கும் ஸ்டே டியூன்டு கைஸ்.